பதினேழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கார், குறுவை, சொர்ணவாரி பருவத்துக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தையும் உழவர் பெருமக்களின் நலனுக்காக துவக்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அறிவிப்பால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு குறுவை சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுது. அதுபோல தமிழ்நாட்டில் முப்பத்தாறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சுமார் எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்கப்படும். இந்த எழுச்சிமிகு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைச்சரா அவர் பொறுப்பேற்ற பிறகு அவரால் நடத்தப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் மாவட்ட நிகழ்ச்சி இது. ஃபர்ஸ்டா இருந்தாலும் இது பெஸ்டா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். நம்ம கோவி செழியன் அவர்களை பற்றி நான் சொல்லணும்னா, சட்டக்கல்லூரி மாணவரா கழக மேடைகள்ல தன்னுடைய பயணத்தை தொடங்கி தன்னுடைய உழைப்பால, கொள்கை பற்றால, தொண்டாற்றுதலால உழைத்து இன்றைக்கு அமைச்சராக உயர்ந்து நிற்கிறார். அவர் இன்னும் சிறப்படைய என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதேபோல் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி இன்றைக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஒருவரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி தன்னுடைய பேருக்கு பின்னாடி அம்மாவோட பேரை சேர்த்து அவரையும் பெருமைப்படுத்துவராக இருக்கிறார். மாவட்ட ஆட்சியருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நேற்று தஞ்சையில பழைய பேருந்து நிலையத்தின் அருகில நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சேன். ஏன்னா தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்தன் அவர், காவேரி வளர்த்த தமிழின தலைவர் அவர், மாமன்னர் ராசராசனுக்கு சிலை அமைத்தவர் அவர், பெரிய கோயிலின் ஆயிரம் ஆண்டு விழாவை நடத்தியவர் அவர். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது முதல் இறுதியில காவேரி மருத்துவமனையில உயிர் பிரிகிற வரையில காவேரி பிரச்சனையை தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுத்த வேண்டிய குரல் கொடுத்து போராடியவர்.
பிரதமர் வி பி சிங் அவர்கள் மூலம் காவேரி நடுவர் மன்றம் அமைத்தவர், காவேரி ஆணையம் அமைக்க காரணமானவர், இடைக்கால தீர்ப்பை பெற்றவர், இறுதி தீர்ப்பையும் பெற்றவர். பெருமையோடு சொல்றேன், காவேரியின் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டியது தலைவர் கலைஞர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த வரிசையில் தான் தலைவர் கலைஞருடைய தலைமை தொண்டனாக நானும் டெல்டாக்காரர் என்ற உணர்வோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு முன்னூற்றி ஒன்பது கோடி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன். அது மட்டுமல்ல, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இந்த விழாவில வழங்க இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள், உதவிகள் இந்த விழாவின் மூலமாக நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் காவேரியில் செழிக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல சில முக்கியமானவற்றை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரத்தநாடு வட்டம் பஞ்சநதி கோட்டை கிராமத்துல நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்கிற அதி திறன் கொண்ட மெகா நேரடி கொள்முதல் நிலையத்தை அறிவிச்சோம். இப்போ அது செயல்பாட்டில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி டைடில் பார்க்க தஞ்சாவூர்ல திறந்தாச்சு. பேராவூரணி வட்டத்துல எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்காக ஏழு கோடி ரூபாய ஏழு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகளும் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு முடிஞ்சிருக்கு. இதோட தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கக்கூடிய பழைய பணிகளை பற்றி நான் சொல்லணும்னா, நீங்க பாடுபட்டு விளைவிக்கிற ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு ஒரத்தநாடு வட்ட நடுவூர்ல நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய சேமிப்பு கிடங்கு அமையவிருக்கு. பூதலூர் வட்டம் செங்கிப்பட்டி பாளையப்பட்டி தெற்கு கிராமத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவிலையும், பட்டுக்கோட்டை ராஜமடம் கிராமத்தில் நூற்றி பதிமூணு ஏக்கர் பரப்பளவிலையும் சிப்காட் தொழிற்பேட்டை அமையவிருக்கு. பட்டுக்கோட்டை வட்டம் மனோரா கிராமத்தில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னாட்டு கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படவிருக்கு. ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன பால் பதப்படுத்து நிலையம் அமைக்கப்படவிருக்கு. திருவழி திருவையாறு புறவழிச்சாலை பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் இருக்கு. பட்டுக்கோட்டை வட்டம் ஏரிப்புரை கீழத்தோட்டம்.
என்னது என்னோட பேத்திக்கா? பாட்டி என்னோட பேத்திக்கா?
என்னடா
கோல்டி என்னோட பேத்திக்கா? என்னோட பேத்திக்கா.
என்னாச்சு உங்க பேரனுக்கு?
அவன் பேத்தியும் இந்த வீட்டில் தான் இருப்பான்னு சொன்னேன். ஏன்னா ஐ ஸ்டீல் கம்பியில கட்டினது இல்ல.
ஐஸ்டீல் எக்ஸ்எல்எஸ் டி T M T கம்பிகள் பல தலைமுறைகளுக்கு நிலைத்திருக்கும்.
ये वाला दिखाना। <laughs> गया तेरा प्राइस मनी।
कुछ इन्वेस्टमेंट भी कर लेती।
आते समय कर लिया मोबाइल से।
कहाँ?
गवर्नमेंट सिक्योरिटीज में।
हाँ,
R B I retail direct mobile app है ना, रिटेल डायरेक्ट स्कीम द्वारा इन्वेस्टमेंट यानी मैच्योरिटी पे guaranteed returns.
No brokerage, मान गए, आपको नहीं ऐप को।
no hidden fees.
आरबीआई कहता है
जानकार बनिए, सतर्क रहिए।
சுற்றுச்சுவர் கழிப்பறை கேட்டு மனு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நடந்ததை பத்தி தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இரவு எட்டு மணிக்கு அந்த மாணவர்களை பார்த்ததும் வாகன வாகனத்தை நிறுத்திய முதல்வர் அவர்கள் அவர்களிடமிருந்து அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்து அவரது கன்னத்தை தட்டி வாழ்த்து தெரிவித்து சென்றார். இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம், சேலம் பொதுப்பணித்துறை, பிடிஓ அலுவலகம் ஆகியவற்றிலிருந்து தலைமை ஆசிரியரிடம் பல்வேறு விவரங்களை ஆவணங்களை பெற்றனர். மறுநாள் காலை ஏழு மணிக்கு நங்கவள்ளி ஒன்றிய பொறியாளர் வள்ளி தலைமையிலான குழுவினர் அந்த பள்ளியில ஆய்வு செஞ்சு சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டுவதற்கான மதிப்பீடை தயாரித்தனர். ஊரக வளர்ச்சி வாயிலாக சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டடங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரிடம் மனு கொடுத்த சிறிது நேரத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததால் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். முதலிடம் மனு கொடுத்த மாணவ மாணவியரை பாராட்டினார்கள் என்று தினமலர் செய்தி வெளியிட்டிருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு.
இந்த வேகத்தை இன்னும் அதிகரிக்க மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை இங்கு நான் வெளியிட விரும்புகிறேன். மக்களான உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைந்து தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள், கிராம பகுதிகளில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள், மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாத்திலையும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறைகளோட நாற்பத்தி மூணு சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவே கிராம பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளோட நாற்பத்தி ஆறு சேவைகளை நீங்கள் பெறலாம். இதுல இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல, நல்லா கவனிங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களை உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் நிச்சயமாக தரலாம். இப்படி தரக்கூடிய விண்ணப்பங்கள் மேல நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள முடிவெடுத்து ஜூலை இரண்டாம் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும். இத்தனை துறைகள், சேவைகள், திட்டங்கள், இதுல எப்படி விண்ணப்பிக்கிறது நீங்க யோசிக்க வேணாம். உள்ளூர் அளவுல இதற்கான தன்னார்வலர்கள் உங்க வீடு தேடி வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை பத்தி உங்களுக்கு விளக்குவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி சான்று டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும், தகுதி வரம்பு என்ன, இப்படி தேவையான எல்லா தகவல்களையும் வழிகாட்டுதலையும் உங்க வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. இப்படி நாளும் பொழுதும் அல்லும் பகலும் மக்களுடைய குறையை தீர்க்க தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளை பார்த்தா எதிர்கட்சி தலைவருக்கு எரியத்தானே செய்யும். இப்படி இவர் ஒரு பக்கம் தான், இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையா செயல்படுகிற ஆளுநர் ஆளுநர் ஒரு பக்கத்துல. இதுவரை அவர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு சொல்றேன். இந்த தஞ்சை மாவட்டத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைக்க அறிவிப்பு செஞ்சோம். அதன் பிறகு நானே தயங்கினாலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயர் தான் வைக்கப்படணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் ஏதோ திமுக கட்சி உறுப்பினர் மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் கட்சி வேறுபாடு இல்லாம எல்லோரும் இடத்துல வற்புறுத்தினாங்க. அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கான சட்ட வரைவை எல்லோருடைய ஒப்புதலோட ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சோம்.
ஆனா தஞ்சை மாவட்ட மாணவர்கள் உயர்கல்விக்கான அந்த சட்டத்துக்கு ஆளுநர் அவர்கள் இந்த தேதி வரையில ஒப்புதல் தரல. நாம அனுப்பிச்ச உடனே அவர் ஒப்புதல் தந்திருந்தா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில அடிக்கல் நாட்டி இருக்கலாம். எப்போ அனுப்பிச்சது? எப்போ சட்டமன்றத்தை நிறைவேற்றினது? கடந்த மே ரெண்டு அன்று அனுப்பிச்சு வச்சோம். நாற்பது நாளுக்கு மேல ஆச்சு, இன்னும் அனுமதி தரல. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது அவர் மாறி இருப்பார் நினைச்சோம், அவரா இன்னும் மாறல. கலைஞர் பல்கலைக்கழக மசோதா தொடர்பா பல முறை நாம நினைவூட்டணும். நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரையும் ஆளுநரை போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்லி, ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திக்க நேரம் தர இன்னும் இழுத்தடித்து இருக்கிறார். இன்னும் நேரம் கொடுக்கல. தெரியும், நேரம் கொடுத்தா இதை கேட்பாங்கன்னு, அதுக்கு பயந்துட்டு சந்திக்க மறுக்கிறார். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுநருக்கு இதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும்? இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காம உபத்திரம் பண்றாங்க. அதையெல்லாம் சமாளிச்சு நாம எவ்வளவோ திட்டங்களை பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னுடைய ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில நான் பார்க்காத தடையோ எதிர்கொள்ளாத நெருக்கடியோ இல்லை. மிசாவையே பார்த்தவன் இந்த ஸ்டாலின். அரசியல்ல நெருக்கடிகளையும் எல்லா எதிரிகளையும் அவர்களோட சதித்திட்டங்களையும் எதிர்த்து போராடியவன். அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவோடு நான் இன்றைக்கு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்திருக்கிறேன். எல்லா வகையான எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் இன்றைக்கு உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். எதிர்கட்சிகள் அவதூறாக இருந்தாலும், சொல்லக்கூடிய அவதூறாக இருந்தாலும், ஒன்றிய அரசினுடைய ஓரவஞ்சனையாக இருந்தாலும், ஆளுநருடைய அடாவடியாக இருந்தாலும், அனைத்தையும் தாண்டி நினைச்சதை செஞ்சு முடிக்கிற துணிவும் கொள்கை உறுதியும் மக்களான உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது. அந்த ஆதரவை நீங்கள் எப்பொழுதும் தர வேண்டும். இன்றைக்கு கும்பகோணத்தில் அமையவிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய பேரால் அமையவிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு இதுவரை ஆளுநர் அனுமதி தரவில்லை. பொறுத்திருப்போம், பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்தால் அதற்கு பிறகு ஆளுநருக்கு பணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்து சொல்லி, இந்த இனிய நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, எப்பொழுதும் நீங்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவை தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சையில் புதிய பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதா மே மாதத்தில் அனுப்பப்பட்டு அதற்கான ஒப்புதலை தற்போது வரை ஆளுநர் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முதலமைச்சர் அந்த விழா மேடையில் பேசியிருக்கிறார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் சார்ந்த பல்வேறு விமர்சனங்களையும் அவர் முன்வைத்திருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கும் என்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கிறது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஆனால் கொரோனா காரணமாக அது தள்ளி போன நிலையில் தற்பொழுது அதற்கான விரிவான அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, அந்த அறிவிப்பில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன?
மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கான அதிகாரப்பூர்வ அரசாணையை தற்பொழுது அரசிதழில் மத்திய அரசு மத்திய உள்துறை அமைச்சகமானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதியை மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேதியாக அறிவித்து இந்த அரசாணை என்பது தற்பொழுது வெளியிட்டுள்ளது. அதே சமயம் ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், உத்தராகண்ட், லடாக் உள்ளிட்ட பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும் மாநிலங்களில் அக்டோபர் ஒன்றாம் தேதியை மக்கள் தொகையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேதியாக அறிவித்து இந்த ஒரு அரசாணையை தற்பொழுது மத்திய அரசாங்கம் வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான இந்த ஒரு கால அவகாசம், நடைமுறை விதிகள் என்பது வெளியாகும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. டிஜிட்டல் முறையில் இந்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கான ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளதாகவும் அதற்கான ஒரு நடவடிக்கைகள் என்பது தொடங்கியிருக்கிறது என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது அதிகாரிகள் உறுதி செய்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள இந்த ஒரு அறிவிப்பு என்பது மிக முக்கியமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை காட்டிலும் தற்பொழுது எந்த அளவிற்கு உயர்ந்துள்ளது, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அந்த சதவீதம் எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பான பல்வேறு பட்டியல்கள் என்பது இந்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய இதில் இணையும் எனவும், அதாவது குறிப்பாக ஒரு சாதி வாரி அடிப்படையிலான ஒரு கணக்கெடுப்பும் இதில் உள்ளடக்கும் என்ற ஒரு அறிவிப்பையும் மத்திய உள்துறை அமைச்சகமானது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு சென்சஸ் நோட்டிபிகேஷனை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பாங்கான அந்த மாநிலங்கள் மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கு முதற்கட்டமாக மார்ச் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கணக்கெடுப்பு தொடங்கும் எனவும், அதே போல மற்ற மாநிலங்களுக்கு லடாக், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அக்டோபர் மாதம் கணக்கெடுப்பு தொடங்கும் என்ற ஒரு அறிவிப்பையும் தான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.
ஆள்கடத்தல் வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
மாவட்டம் களம்பாக்கம் பகுதியை சேர்ந்த இளைஞர் திலீப் என்பவர் தேனியை சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து அந்த பெண் வீட்டாருக்கு ஆதரவாக ஒரு கூலிப்படை மூலமாக அந்த இந்த இளைஞரை கடத்த முயற்சித்ததாகவும், அவர் இல்லாதன் காரணத்தினாக அவருடைய சகோதரரை கடத்தியதாக புரட்சி பாரத கட்சியுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி மீது ஒரு புகார் இருந்தது. ஏற்கனவே தொடர்பாக இந்த இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண், அதாவது ஓய்வு பெற்ற பெண் அதிகாரி மகேஸ்வரி உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது தலைமறைவாக உள்ள பூவை ஜெகன்மூர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் இன்று காலை நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பூவை ஜெகன்மூர்த்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது இந்த சம்பவத்தில் கடத்தல் சம்பவத்தில் தனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, யாரும் தன் தனக்கு எதிராக புகாரும் கொடுக்கவில்லை, ஆனால் பொய்யான குற்றச்சாட்டுடன் காவல்துறை தன்னை தேடி வருவதால் தனக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள அந்த ஐந்து பேருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது பூவை ஜெகன்மூர்த்தியை விசாரணைக்கு அழைக்க முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்ட மகேஸ்வரி என்ற பெண் இந்த கடத்தல் சம்பவத்திற்கு முன்னதாக பூவை ஜெகன்மூர்த்தியுடன் பேசியுள்ளார். அதற்கான ஆதாரங்கள் உள்ளது. எனவே இந்த கடத்தல் சம்பவத்தில் இவர் மட்டும் இல்லாமல் தற்போதைய ஏடிஜிபி ஜெயராமனும் உடனடியாக உள்ளார். அவருடைய அரசு வாகனத்தை இந்த ஒரு கடத்தல் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பூவை ஜெகன்மூர்த்தியை கைது செய்வது அவசியம் என்று வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரை நேரில் ஆஜராக வேண்டும் என்று தற்போது நீதிபதி உத்தரவிட்டார். ஒருவேளை ஏடிஜிபி ஜெயராமன் ஆஜராகாவிட்டால் அவரை கைது செய்து நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் தற்போது காவல்துறைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஏடிஜிபி ஜெயராமனும் இந்த வழக்கில் ஆஜராக வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதனையும் முக்கிய செய்தியாக நாம் பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதன். ஆள்கடத்தல் வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர் ஆஜராக வேண்டும் நீதிமன்றத்தில் என்பதற்கான உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இந்த ஆள்கடத்தலில் உதவியதாக கூறப்படும் ஏடிஜிபி ஜெயராமனும் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஒருவேளை ஆஜராகாத பட்சத்தில் அவரை கைது செய்து ஆஜர்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
காதல் திருமணம் செய்தவர்களில் அந்த இளைஞரை அவர் கடத்தியதாக புகார் எழுந்தது. அந்த அடிப்படையில் இது சார்ந்த வழக்கு பதிவு அவர் மீது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், இது சார்ந்த சில கைதுகளும் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் உடனடியாக ஆஜராக வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. முன்ஜாமீன் கோரி அவர் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆள் கடத்தலுக்கு உதவியதாக இரு கூறப்படும் ஏடிஜிபி ஜெயராமன் அரசு வாகனத்தை இதற்கு பயன்படுத்தியிருக்கிறார் என்று காவல்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூவை ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அதில் நீதிபதிகள் இவ்வாறான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக பார்க்கப்படும் ஒன்றில் நீதிபதிகளுடைய இந்த கருத்து என்பதும் முக்கியமாக கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த வழக்கின் பின்னணி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். கோகுல், இந்த பூவை ஜெகன்மூர்த்தி வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமனுக்கு பல்வேறு கண்டனங்களையும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். இது சார்ந்த தொடர்பு என்னவாக இருக்கிறது?
இளைஞரை காதல் விவகாரத்தில் ஒரு இளைஞரை கடத்தியதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தியை கைது செய்வதற்கு தொடர்ந்து தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடி வந்து விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில தற்பொழுது ஏடிஜிபி உடைய வாகனம் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவரும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு வாதத்தை தற்பொழுது நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை தரப்புல ஏடிஜிபி ஜெயராமனுடைய கார் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றமும் ஏடிஜிபி ஜெயராமன் இன்று ஆஜராக வேண்டும் என்றும் அவர் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்ய வேண்டும் என்றும் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆள்கடத்தல் வழக்குல ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கார். தொடர்ந்து அவர் ஆந்திரா மாநிலத்தில் தலைமறைவாக இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த திரு திருவள்ளூர் மாவட்டம் கலப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தேனியைச் சேர்ந்த பெண்ணை காதலிப்பதாக காதலித்து திருமணம் செய்திருக்காங்க. பெண் வீட்டாருக்கு ஆதரவாக இந்த கூலிப்படையினர் மூலம் இளைஞரின் சகோதரரை புரட்சி பாரத கட்சி தலைவர் கே வி குப்பம் எம்எல்ஏமான ஜெகன்மூர்த்தி கடத்தியதாக தான் இந்த புகாரானது சொல்லப்படுகிறது. காதல் விவகாரத்துல இந்த இளைஞரை